ஆசையெனும் பேரின்ப பொருளும் காட்டி அஞ்செழுத்தின் ஆறெழுத்தின் அருளுங்காட்டி பூசை செய்யும் விதிப்படியே முறையுங்காட்டி பூரணமாய் மெஞ்ஞான பொருளுங்காட்டி மாசில்லா பரஞ்சோதி மணி போலென்றன் மனத்திலென்றும் பிரியாத மௌனங்காட்டி தேசிகனாய் எனையாளும் ஐயாவாவாம் சிவ சிவா செந்தில் வள சிவனே போற்றி. உருப்படுத்தி யாழாக்கி எழுந்த பிள்ளை ஓதுதற்கு இசை காட்டி உள்ளோளிக்குள் பொருத்தி ஐந்து புலன்களையும் ஒன்றாய் கூட்டி பூரணமாய் மெஞ்ஞான பொருளுங்காட்டி கருத்திலென்றும் பிரியாத அருளுங்காட்டி கலவி இன்ப சுகங்காட்டி கருணை கூர்ந்து திருத்தியனை ஆட்கொண்ட ஐயாவாவா சிவ சிவா செந்தில் வள சிவனே போற்றி. நானுன்றன் பதமுழுதும் நம்பினேன் வாம் நற்கதி தந்தாண்டருள்வாய் நாடி நீயும் தானுன்றன் கிருபை செய்து அருளே புரிவாய் தமிழிசையும் இயல்பரதம் தந்து காப்பாய் மானீன்ற பூங்கொடியால் காணில் வள்ளி மாதள்ளி கொடுக்கும் தினை மாவின் மிக்க தேனுண்ட கனிவாயா ஐயாவாவாம் சிவ சிவா செந்தில் வள சிவனே போற்றி. பாடுகின்ற மெய்ப்பொருளே ஐயாவாவாம் பாக்கியமே மெஞ்ஞான பவுசேவாவாம் நாடுகின்ற என் குருவே சாமி வாவாம் நாதாந்த வசனியாழ் பாலாவாவாம் ஆடுகின்ற நாதாந்த பொருளே வாவாம் ஆச்சரிய அருள் புரிய அடியேனுள்ளே தேடுகின்ற மெய்ப்பொருளே ஐயாவாவாம் சிவ சிவா செந்தில் வள சிவனே போற்றி. உன் பதத்தை காணாத விழிதான் என்ன, உன் செயலை பாடாத வாய்தான் என்ன, அன்புடனே உனை துதியா சிந்தை என்ன, அனுதினமும் சேவை செய்யா கைதான் என்ன, நம்பனையே தியானம் செய்யா மனம்தான் என்ன, இந்த நாயுடலை வளர்த்தும் என்.